God has a thousand ways, we have only one way. கேரீத்து ஆறு வற்றும் போதும், காகம் நின்று போகும் போதும் எலியா யோசிக்கலாம், இதற்கு மேல நான் என்ன செய்ய போறேன்னு. எலியா யோசிக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் எலியாவை போஷிக்கின்ற வழிகளை ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பாத்திரத்தில் மாவும் எண்ணெயும் குறையாமல் நடத்துகிற தேவன் தான் நான் ஆராதிக்கிற தெய்வம். உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன், உன் வழிகள் அல்ல என் வழிகள், உங்கள் வழிகளை காட்டிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள். சொல்லுங்களேன் ஒரு ஆமென். God can use so many ways to solve your problem. Hallelujah. நீங்களும் நானும் லிமிட்டெட், ஆனால் என் ஆண்டவர் லிமிட்டெட் கிடையாது. உங்களால முடியாது, ஆனா கர்த்தருக்கு இன்னும் வழிகள் உண்டு. ஜனங்க சொல்லுவாங்க, இது உங்களால முடியாது பிரதர். ஆனா கர்த்தர் அவங்க எல்லாருடைய, உங்க எல்லா நண்பருடைய எண்ணத்துக்கும் உயர்வாக பல விதங்களில் உங்களை நடத்துவதற்கு நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர். ஆமென். ஸோ நம்ம வழிகளுக்கும் அவர் வழிகளுக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்றார், பணம் இல்லாதவர்களும் வந்து என்னிடத்தில் வாங்கி புசியுங்கள் என்று சொல்லுகிற தெய்வம் சொல்லுகிறார், மழை எப்படியோ என் வார்த்தை அப்படி. இன்னொரு முறை அதுக்கு நீங்க ஆமீன் சொல். மழை எப்படியோ என் வார்த்தை அப்படி. என்ன புரிஞ்சிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் நமக்கு ஏதோ ஒன்று காட்டுகிறார் அப்படின்னா, number 2, as the rain is to the earth, பூமிக்கு மழை எப்படியோ என் வார்த்தை உங்களுக்கு அப்படின்றார். அப்படின்னா ஒரு மழை பெய்யுதுன்னா என்ன? மழை இந்த பூமியில வரும்போது, ஆமேன், அது இந்த பூமிக்கு வந்து அது பெய்து, அது மழை என்னைக்குமே கீழேருந்து மேலே போய் நான் பார்த்ததில்லை. எனக்கு தெரிஞ்ச மழையெல்லாம் மேலேருந்து கீழே தான் வருது. அது கீழே வந்து பூமியை நினச்சி, பனித்துணிகள் கீழே வந்து பூமியை நினச்சி, பூமியில் இருக்கிற மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸை, ஏற்கனவே விதைக்கப்பட்ட விதைக்கு அந்த மழை அந்த நியூட்ரியன்ஸை, ஊட்டச்சத்துக்களை அந்த விதைக்கு கொடுத்து, இதுவரைக்கும் உருப்படாமல் இருந்த அந்த விதையை மழை பெஞ்ச போது மண்ணில் இருந்த ஊட்டச்சத்துக்களும் மினரல்ஸும் அதை போய் நெருங்கி நிற்க, அடுத்த நாள் காலையில தலைவர் கிளர்த்து நிற்கிறார், துளிர்த்து நிற்கிறார், பூத்து குலுங்கி நிற்கிறார். ஏன்னா மழை வரும்போது மழையின் தண்ணீர், மழையில் இருக்கிற தண்ணி பூமியை நினைச்சு அந்த சீடை பிளான்ட் பண்ணி அதை பட்டாக பிளாசமாக அதை செய்ய முடியும் என்பது போல, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பூமிக்கு மழை எப்படியோ அதே போலதான் என் வார்த்தை உங்களுக்குன்றார். அப்படின்னா என் மழை எப்படி ப்ரொடக்டிவிட்டியை கொண்டு வருதோ அதே போல என் வாயின் வார்த்தை உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டியை கொண்டு வரும்ன்றார். ஒரு அலையிலே சொன்னீங்க, வார்த்தையை நம்பியிருந்தா அந்த ஆமேன்னு சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு கொஞ்சம் சத்தமா சொல்லியிருப்பீங்க. ஆமேன். ஐ ப்ரொடியூஸ். ஆமேன். உங்களுக்கு மழை, பூமிக்கு மழை எப்படி ப்ரொடியூஸ் ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வருதோ அதே போல என் வாயின் வார்த்தை உங்களுக்கு வாழ்க்கையில ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வரும். ஆமேன். பூமிக்கு மழை என்ன செய்தோ வார்த்தை உங்களுக்கு செய்யும். ஆமேன். ஸோ நம்ம வாழ்க்கையை நம்ம காஞ்சு போன விதையை ஜெர்மினேட் பண்ணி பட் அண்ட் பிளாசம் தருவதற்கு மழை எப்படி செயல்படுகிறதோ ஆண்டவர் சொல்றாரு. நான் நல்லா பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல சொல்லிட்டாரு, உங்க அறிவு வேற, என் அறிவு வேற, என் ரேஞ்ச் வேற, உங்க ரேஞ்ச் வேற. நான் சிந்திக்கிற மாதிரி உங்களுக்கு புரிய போறதில்லை, அதுவும் கஷ்டத்துல சுத்தமா புரிய போறதில்லை. அதனால என்ன மாதிரி உயர்ந்த அறிவுள்ள என் தெய்வம், அறிவுள்ள தெய்வம் நான் உங்களுக்கு நான் எப்படி செயல்படுவேன்னு விளக்குவதற்கு உங்களுக்கு புரியற மாதிரி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சொல்றேன்னு சொல்லிட்டு மழையை சொல்றார். ஆமென். பனித்துளியை சொல்றாரு. ஏன்னா உன் மூளைக்கு புரிய போறதில்லை. ஏன்னா நான் அறிவுள்ள தெய்வம். சிலர் அறிவாளி மாதிரி நடிக்கிறாங்க, ஆனா இல்லை. அதனால நான் ரொம்ப அறிவுள்ளவர், என் உயர்வு, என் சிந்தனை வேற, உங்க சிந்தனைக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் ஆ வானத்துக்கும் அவ்வளோ அறிவுள்ளவர் நான். என் அறிவாற்றலின் நடத்துதல உனக்கு புரிய வைக்க போது உனக்கு புரிய போறது, அதுவும் கஷ்டத்துல சுத்தமா புரியாது. அதனால உங்களுக்கு புரிய வைக்க நான் ஒரு மலையை இல்லஸ்ட்ரேஷனா சொல்றேன்ட்டார். ஆமென். மழை எப்படி பூமிக்கு ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வருமோ அதே போல என் வார்த்தை உங்க வாழ்க்கைக்கு ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வரும். என் வாயின் வார்த்தை. ஒரு அள்ளில சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் நினைக்கிறீங்க கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னா அந்த வார்த்தை திரும்பி அங்க போறதுக்கு முன்னாடி அதை எதற்காக அனுப்பினாரோ, அதை எதுக்காக அமிச்சாரோ, அமிச்ச வேலையை செய்யாம அந்த மழை திரும்பின வரலாறு இல்லைன்னா என் வார்த்தையும் திரும்பின வரலாறு கிடையாது. விசுவாசம் உள்ளவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கேட்டுட்டு நம்ம இருக்கிற சோகத்துல, நம்ம இருக்கிற கஷ்டத்துல என்ன தெரியுமா சொல்லுவோம்? ஆமால, ஆமா, நீ வார்த்தையை தருவீர், நீர் செய்வீர், பார்த்துடலாம் ஆண்டவர் அப்படின்னு ஒரு மாதிரி அந்த அவிசுவாசத்தினுடைய பிற்போக்கான முகத்தை தான் பிரதிபலிக்க நிறைய பேர் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் சொல்ற, மழை வந்து பூமியில ப்ரொடக்டிவிட்டி தரம் எப்படி தருதோ அதே போல என் வார்த்தை மட்டும் புறப்பட்டுடுச்சுன்னா அது செய்ய வேண்டியதை செய்யாம அது திரும்புவதில்லை அப்படின்னு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ எந்த கொடிய பாவியா இருந்தாலும் நீ என்கிட்ட வந்தினா உன் பாவத்தை நான் பரிசுத்தமா மாத்துவேன்றாரு. இது என் வார்த்தை இல்லை, இது அவருடைய வார்த்தை. இதை நான் பேசினா சபையில ரட்சண்யம் உண்டாகும், ஜனங்க வருவாங்க, மன்னிப்பு பெறுவாங்க, ஞானஸ்நானம் பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க, உயர்வாங்க. மனிதனுடைய வீண் வார்த்தைகளுக்கு விழுந்து போன லட்சோப லட்சம் ஜனங்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிற அந்த காலத்தில் நான் சொல்றேங்க, மழையும் ப்ரொடக்டிவிட்டியும் கொண்டு வருகிற வார்த்தை மனுஷன் பேசும் வீணான வார்த்தை இல்ல, கர்த்தருடைய வாய் பேசும் வார்த்தை. கர்த்தர் சொல்றார், வழக்காட வாருங்கள், என்கிட்ட வந்து நான் உன் பாவத்தை, நான் ரத்தாம்பரம் போல இருக்கிற பாவத்தை வெண்மையா மாத்துவேன். It is not Koshy word, it is not New Life word, it is nobody's word, it is God's word. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுகிற என் சத்தத்திற்கு செவி கேட்டு, இது ரொம்ப ஆழமானவைகள், அதில் மகத்துவங்கள் உண்டு, அவருடைய வார்த்தை, அவருடைய கற்பனைகள் நிஜமானவைகள். நீங்கள் அதை கேட்டு அதை கை கொண்டு அதற்கு செவி கொடுத்து அதில் வாழ்வீர்களே ஆனால் எகிப்தியர் மேல் வந்த வாதைகள் உங்கள் மேல் நான் வரப்பண்ணேன் என்று சொல்லிவிட்டு சொல்றார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். இன்னைக்கு காலையில் என் சத்தத்தை கேட்கும்போது வியாதியின் சீற்றத்தின் கீழ், எகிப்தின் வாதைகளுக்கு கீழ் தத்தளிக்கிற உங்களை பார்த்து என் வாயில சொல்றேங்க, இது என் வார்த்தையல்ல, நியூ லைஃப் வார்த்தையல்ல, இது கர்த்தருடைய வார்த்தை. ஏசாயா சொன்னதை நான் சொல்றேன், அவர் தழும்புகளால் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள். அந்த வார்த்தை கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையா இருந்தா அது வெறுமனே சென்று வெறுமனே திரும்புவாது. அதுக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்கு, அதுக்கு ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட் இருக்கு, அதுக்கு ஒரு ப்ராஸ்பெரிட்டி இருக்கு. It will force through, it will cut through, it will succeed. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு காலையிலேயே ஜீவனின் தன்மைகள் வெளிப்படுவதற்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லுகிறேன். Hallelujah. So he diseases. One is sin, two is disease. நமக்கு தெரியும் அது கர்த்தருடைய வார்த்தை. அவர் அண்டை வந்த அத்தனை பேரையும் கர்த்தர் சுகமாக்கினார். மூன்றாவது உபாகமம் 28:11-12 இப்படி சொல்லுகிறது. Deuteronomy 28:11 and 12 says, and the Lord will grant you. இது கோஷி பாஸ்டர் வார்த்தை அல்ல, இது நியூ லைஃப் வார்த்தை அல்ல, இது அவர் வாயின் வார்த்தை. And the Lord will, pastor அது பழைய ஏற்பாட்டில் சொன்னது. அதான் எபிரேயர் நிருபக்காரன் சொன்னா, அவர் ஒரு வாட்டி சொல்லிட்டார்னா அதை நீ தைரியமா. இன்னைக்கு நான் சொல்றேங்க, மழை பூமிக்கு எப்படியோ இந்த வார்த்தை உங்க குடும்பத்திற்கு அப்படியே. நான் சொல்ல போறேன், நீங்க ஆமேன்னு சொல்லிட்டே வந்தா முடிச்சிடலாம். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான பொருட்களை தருவார். நல்லா ஆமேன்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்க. யாருக்குமே எந்த பொருளும் வேணாத மாதிரி பிளென்டி ஆஃப் குட்ஸ், வேண்டியதெல்லாம் கர்த்தர் தருவார். வாங்க வேண்டிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தருவார். சபைக்கு தேவையானதை தருவார். குடும்பத்திற்கு தேவையானதை தருவார். நல்ல வீடுகளை கட்டுவீர்கள். துன்பத்தின் நடுவிலும் உங்கள் செல்வம் பிரகாசிக்கும். செல்வத்தை சம்பாதிக்கிற பலனை கர்த்தர் தருவார். அதுக்கப்புறம் சொல்றார், உங்கள் சரீரத்தின் கனியையும் உங்கள் மிருக ஜீவன்களின் ப்ரொடியூஸையும் இதெல்லாத்தையும் நான் உங்களுக்கு தருவேன். ஆமென். உங்களை நான் வாழ வச்சு அழகு பார்ப்பேன். 12ஆம் வசனம். ஆமென். கர்த்தர் அவருடைய நல்ல பொக்கிஷ சாலையை திறப்பார். என் வார்த்தையில, நியூ லைஃப் வார்த்தையில, அது கர்த்தருடைய வார்த்தை. அவர் வாயின் வார்த்தையா இது இன்னைக்கு என் வாயிலிருந்து உங்களுக்கு வருதுன்னா, அது வானத்திலிருந்து பெய்கிற மழை பூமிக்கு என்ன செய்யுமோ அதே போல இந்த வார்த்தை உங்களுக்கு செய்யும். என் வழிகள் அல்ல உன் வழிகள். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? நான் வானத்தை திறப்பேன்றாரு. உன் தேசத்துல மழையை பெய்ய செய்வேன், உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பேன். இந்த கடைசி வார்த்தை நான் சொல்ல, கர்த்தர் சொன்னார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய்.